Karur Rameswarapatti Senthilkumar பத்து ரூபா பாலாஜியா பிரபலமானதால இப்போ அஞ்சு தடவை மாத்தப்பட்ட திமுக அமைச்சரவை ஆறாவது முறையா மாற்றத்துக்கு ரெடியாகிடுச்சு. செந்தில் பாலாஜி, அவரோட தம்பி அசோக்குமார், செந்தில் பாலாஜி கிட்ட உதவியாளரா இருந்த சண்முகம் உட்பட பதிமூணு பேர் மேல ஊழல் வழக்கு பதிவாகி இருக்கு. இந்த வழக்குல தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை மட்டும் இல்லாம அமலாக்கத்துறையும் சேர்ந்து சோதனை நடத்தினதுனால செந்தில் பாலாஜிக்கு இடியாப்ப சிக்கல் உண்டாயிடுச்சு. செந்தில் பாலாஜிக்கு எதிரா மூன்று வழக்கு எம்எல்ஏ எம்பிக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்துல நடக்குது. அமலாக்கத்துறையோட சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல நடக்குது. உச்ச நீதிமன்றத்துல ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழல் வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு செந்தில் பாலாஜி தரப்புல கேஸ் போட்டாங்க. இந்தியாவிலேயே ஃபேமஸ் வக்கீலா இருக்கும் முகுல் ரோஹத்கியும் கபில் சிபலும் ஆஜராகி வாதாடுனாங்க. ஆனாலும் உச்ச நீதிமன்றம் அமைச்சர் பதவி வேணுமா ஜெயிலுக்கு போறீங்களான்னு கேட்டு நெருக்கடியை கொடுத்துருச்சு. செந்தில் பாலாஜி கேஸ்ல ஏற்கனவே டாஸ்மாக் பெண் அதிகாரி ஒருத்தங்க நிறைய உண்மைய அமலாக்கத்துறை கிட்ட வாக்குமூலமா பதிவு செஞ்சிருக்காங்க. டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சரக்கு சப்ளை செய்யற ஒவ்வொரு நிறுவனமும் தனித்தனியா விசாரணைக்கு ஆஜராகி சில உண்மைகளை போட்டு கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலையும் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கின வகையில ஒரு வருஷத்துக்கு சுமார் ஐம்பதாயிரம் கோடி அடிச்ச கதைய டாஸ்மாக் ஊழியர்கள் புள்ளி விவரமா புட்டு புட்டு வச்சிருக்காங்க. இப்போ ஊழல் நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா கோடி கோடியா அடிச்ச அந்த ஊழல் பணத்துல யார் யாரெல்லாம் பங்கு போட்டாங்கன்னு ஆதாரத்தை தோண்டி துருவி எடுக்கிறாங்க. கரூர்ல ஆரம்பிச்சு கோயம்புத்தூர், கோபாலபுரம் தொட்டு சென்னை சித்தரஞ்சன் சாலை வரைக்கும் டாஸ்மாக் ஊழல் வழக்கோட விசாரணை செயின் சிஸ்டம் போல நீடிக்கும்னு சொல்றாங்க. டாஸ்மாக் வழக்கோட விசாரணைய வேறு மாநில நீதிமன்றத்துக்கு மாற்ற தடை, அமலாக்கத்துறை விசாரிக்க தடை இல்ல, அமைச்சர் பதவியில தொடர தடைன்னு அடுத்தடுத்து ஆப்பு அடிச்சதால சிங்கிளா சிக்கிட்டு முழிக்கிறாரு செந்தில் பாலாஜி.